Hi friends, Mayilai food Tamil சேனல்லேருந்து நான் உங்கள் கற்பகம் பேசுகிறேன். இன்றைக்கி கேழ்வரகு சிமிலி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேழ்வரகு சிமிலி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: நூற்றி ஐம்பது கிராம் கேழ்வரகு மாவு, நூறு கிராம் வேர்க்கடலை, நூறு கிராம் வெல்லம், ஐம்பது கிராம் எள்ளு, கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு கூட எடுத்துக்கலாம். மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய், ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம இப்போ மாவை ரெடி பண்ணிக்கலாம். கேழ்வரகு மாவு போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி தெளித்து தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இது ரொம்ப சத்துள்ளது. இது நம்ம வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ எல்லாம் எக்ஸாம் முடிஞ்சு லீவில் இருப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது உடம்புக்கும். நிறைய பேர் எள் இந்த கேழ்வரகுலாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு பேன் வச்சுக்கோங்க. அது லைட்டாக சூடாகட்டும். இப்போ நம்ம உருட்டி வச்ச மாவில் பாதி எடுத்துக்கலாம். பாதி எடுத்து ரவுண்ட் பண்ணிக்கோங்க கையிலேயே அப்படியே. இது மேலே வச்சு நல்லா அடை மாதிரி தட்டி விடுங்க. பார்த்து செய்யணும். கொஞ்சம் தண்ணி தொட்டு தொட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் இல்லைனாலும் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதும் திருப்பி போட்டுக்கோங்க. கேழ்வரகு மாவு வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு எடுக்கணும். இது அவ்வளோதான், இது சுட்டாச்சு. இதே மாதிரி அடுத்த உருண்டையும் சுட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க.
இந்த எள்ளை போட்டு வறுத்துக்கலாம். எள்ளு வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இதிலே நம்ம வேர்க்கடலையை போட்டு வறுத்துக்கலாம். கருக விடக்கூடாது, லைட்டாக செவந்தா போதும். இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அந்த நல்லாயிருக்கும் மொறு மொறுன்னு. இப்போ வேர்க்கடலையை வறு வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கணும். அதுக்காக ஆறட்டும். இது சூடு ஆறிடுச்சு. இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக பிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் நம்ம இந்த எள்ளு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். எள்ளும் ஏலக்காவும் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எள்ளும் ஏலக்காவும் அரைச்சாச்சு. அதுலேயே இந்த வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். இப்போ வெல்லம் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த வேர்க்கடலை போட்டு கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ வேர்க்கடலை போட்டு அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். நம்ம இந்த அரைச்சதுலேயே இந்த கேழ்வரகு பொடி பண்ணி வச்சதை இதில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடணும். அப்போல்லாம் அந்த உரலை போட்டு இடிப்பாங்க, நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ அந்த வசதி கிடையாது. அதனால் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறது. இது போய் ஒரே ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதை பல்ஸ் வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கும். இது ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ராகி சிமிலி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் தட எண்ணெயோ நெய்யோ கொஞ்சோண்டு கையில் தடவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சைஸுக்கு உருண்டை உருட்டி எடுத்து வச்சிடலாம். சத்தான சுவையுள்ள கேழ்வரகு சிமிலி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.